நமஸ்காரம், நான் Uma Vijai பேசுகிறேன். இந்த தென்னிந்திய திருத்தலங்கள் யூடியூப் சேனலுக்காக வேண்டி அறுநூற்றி தொண்ணூற்றி மூணாவது பகுதியாக போய் பார்க்க கிடைச்ச ஒரு ஸ்தலத்தை, ஒரு கோவிலை பற்றி தான். இந்த கோவில் வந்து ரொம்ப பழமையான கோவில்லாம் கிடையாது. ஒரு பத்து பதினோரு வருஷத்துக்கு முன்னாடி கட்டப்பட்ட கோவில் தாங்கிறது தெரிய வந்தது. ஆனாலும் இந்த கோவிலோட தலபுராணம், புராண வரலாறுங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப பழமையானது. அதை பற்றி தெரிஞ்சுன்ட்டு இந்த கோயிலுக்கு போகணும்னு சொல்லி நினச்சிருந்தது. ஆனால் இறைவன் அருள் இல்லாட்டி பக்கத்துலேயே காலடியிலேயே சிவலிங்கம் இருந்தாலும் கண்ணுக்கு தெரியாதுன்னு சொல்லுவா. அந்த மாதிரி எனக்கு எத்தனையோ தடவை இந்த ஸ்ரீபெரும்புதூர் பக்கம் போயிருந்தாலும் இந்த ஸ்தலத்தை போய் பார்க்குற வாய்ப்பு இல்லாமல் இருந்தது. அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று நவம்பர் மாதத்தில் இந்த கோவிலை பற்றின விவரங்கள் தொலைக்காட்சியிலெல்லாம் ரொம்ப பிரபலமாக வந்தது. அந்த கோவில் இடிக்கப்பட்ட சம்பவம் எல்லாம் தெரிய வந்தது. அப்போ எப்படியாவது இந்த இடத்த போய் பார்க்கணும்னு நினச்சிட்டு என்னத்தினால இடிக்கப்பட்டது, என்ன ஏது விவரம் தெரியணும்னு சொல்லிட்டு இந்த ஸ்தலத்துக்கு போனேன். இப்போ போன தடவை போன போது பார்க்குற கிடச்சது. முதல்ல இந்த கோவிலோட ஸ்தல வரலாறு சொல்லிட்டு, புராணத்தில் இருந்ததை சொல்லிட்டு, அதுக்கப்புறமா இந்த கோவில் எப்படி கட்டப்பட்டது, யாருனால கட்டப்பட்டது, அதுக்கப்புறம் எதனால் இடிக்கப்பட்டது, இப்போ என்ன சூழ்நிலை, எல்லா விவரத்தையும் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். ஸ்ரீபெரும்புதூர் பஸ் நிலையத்துலேருந்து ஒரு ரெண்டரை மூணு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிற இடம் கிலாய் கிராமம் அப்படிங்கிற இடம். அந்த கிலாய் கிராமத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி அந்த முனையில் தான், அந்த கூட்டு ரோட்டு முனையிலேயே தான் உங்களுக்கு வந்து கோகுல்தாம் அப்படிங்கிறவா நடத்தக்கூடிய ஒரு குருவாயூரப்பன் கோவில், ஒரு மகாமேரு கோவில் எல்லாமே இருக்குது. அதையும் தரிசனம் பார்த்து நான் உங்களுக்கு குருவாயூரப்பன் கோவிலை பற்றி முன்னாடி பதிவு போட்டிருக்கேன். சென்னை அருகில் குரு குருவாயூரப்பன் கோவில் சொல்லி போட்டிருக்கேன். இந்த கூட்டு ரோடு முனையில் ஒரு பெயர் பலகை இருந்தது. என்னன்னா, சொர்ணாம்பிகா சமேத கனககாளீஸ்வரர் கோவில் செல்லும் வழி அப்படின்ட்டு இருந்திருக்கு. அதுக்கப்புறம் இந்த இடத்த பற்றி போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு போனபோது அந்த இடத்துக்கு முன்னாடியே இடது பக்கத்தில் இப்போ ஒரு தற்காலிகமாக இந்த கோவில் இப்போ இருக்குது. இந்த இடிக்கப்பட்டதுக்கு பிறகு இருக்கிற கோவிலை தான் போய் பார்த்தேன். இந்த கோவிலில் இருந்த திரு கிருஷ்ணமூர்த்தி அவர்கள்ட்ட எப்படி கோவில் கட்டப்பட்டது, எப்படி கோவில் இடிக்கப்பட்டது, எதனால் இடிக்கப்பட்டது, இப்போ தற்காலிகமாக இங்கே இருக்கிறதுக்கு என்ன காரணம், எல்லா விவரங்களையும் கேட்டு அறிகிற சந்தர்ப்பம் கிடைச்சது. இவர் இந்த கிருஷ்ணமூர்த்திங்கிறவர் ஒரு சிவன் அடியார். இது வந்து திரேதாயுகத்தில் நடந்த விஷயம். பாணாசுரன் சொல்லிட்டு ஒரு அசுரன் இருந்தான். அந்த அசுரன் வந்து தினப்படி ஒரு புது சிவலிங்கத்தை செஞ்சு அந்த சிவலிங்கத்துக்கு பூஜை பண்ணிட்டு அந்த சிவலிங்கத்தை அப்படியே பக்கத்தில் ஓடின நர்மதா நதிக்கரை நதியில் விட்டுருவாராம். அப்படி சிவனுக்கு பூஜை பண்ணி கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் வருஷம் பூஜை பண்ணியிருக்கார். நித்தியபடி சுவாமிக்கு ஒரு புது சிவலிங்கம் பண்ணி சிவலிங்க பூஜை பண்ணியிருக்கார். இதனால் மகிழ்ந்து போன ஈசன் வந்து அந்த பாணாசுரனுக்கு எதிர்த்த மாதிரி வந்து உனக்கு என்ன வரம் வேணும் கேளுன்னு சொல்கிறார். இந்த அசுரர்கள் எல்லாருமே வந்து கேட்கறது தங்களுக்கு சாகாத வரம் வேணும்னு. ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு விதமாக தங்களுக்கு சாகாத வரம் வேணும்னு சொல்லி கேட்பா. அப்படி இந்த பே இந்த பாணாசுரருங்கிறவர் வந்து சிவா, விஷ்ணு, பிரம்மா மூணு பேராலையுமே எனக்கு வாழ்க்க முடியக்கூடாது, தேவர்களால், பறவைகளால், விலங்குகளால், எல்லா விதமான ஆயுதங்களாலேயும் எனக்கு இறப்பு கூடாதுன்னு சொல்லி வேண்டின்றாராம். எப்போவுமே இது கூடாது இது கூடாதுன்னு சொல்லி கேட்குறவா ஏதாவது ஒரு விஷயத்தை மறந்து போயிடுவா. அப்படி அவர் மறந்து போனது ஆதிசக்தியால் தனக்கு ச அழிவு கூடாதுங்கிறத கேட்க மறந்துட்டார். கேட்டு இந்த பாணாசுரனுக்கு சிவனும் கொடுத்துட்டு போயிட்டார் வரணத்தை. வரனை கு வரத்தை கொடுத்ததுனால அகங்காரம் வந்துருத்து. மூணு லோகத்தையும் தானே ஆளணும்னு சொல்லி எல்லா தேவர்களையும் சிறைப்படுத்தி அவளை சிரமப்படுத்தி இந்த அசுரன் வந்து அட்டகாசம் பண்ணிட்டு இருந்திருக்கான். அந்த நேரம் எல்லாரும் இப்படி தவிக்கிறோமேன்னு சொல்லி ஆதிபராசக்தியை கேட்டுன்ற போது அம்பாள் வந்து இந்த பாணாசுரனோட ரொம்ப நாள் போர் புரிஞ்சாளாம். ஆனால் இவனுக்கு வந்து எந்த ஆயுதத்தினாலையும் இறக்கக்கூடாதுன்னு இருக்கிறபடியா அம்பாளோட ஆயுதத்தினால பூஜை பண்ண அது போர் புரிஞ்ச போது அவனுக்கு இறப்பில்லாமல் இருந்ததான். அப்போ அம்பாள் வந்து ஈசனை பார்த்து கேட்கும்போது சுவாமி சொல்லிடுறாரான், நீ வந்து அப்படியே அவனை விழுங்கிடு, விழுங்கி ஜீரணம் பண்ணிடு, அப்போ உனக்கு அவனுக்கு முக்தி அப்படிதான் அப்படிதான் அவனுக்கு முடிவு கிடைக்கும்னு சொல்கிறாராம். உடனே காளியாக மாறி அம்பாள் வந்து அவனை அப்படியே வாயில போட்டு முழுங்கிட்டு ஜீரணம் பண்ணிடுறாளாம்.
ஆனாலும் அம்பாளுக்கு பிரம்மஹத்தி தோஷம் வந்துடுறது. தோஷம் வந்த உடனே அந்த தோஷத்தை போக்குறதுக்கோசரம் இந்த ஸ்ரீபெரும்புதூர் இந்த பகுதியில், இந்த கிலாய் கிராமம் இந்த பகுதியில் வந்துட்டு அவர் அம்பாள் இங்கே நாகமாக வந்து ஈசனை வழிபட்டு தன்னோட பிரம்மஹத்தி தோஷம் நீங்கணும்னு சொல்லி வேண்டின்னு இருந்திருக்கா. இந்த இடம் எங்கே இருக்குன்னாக்கா, இதை பற்றி விவரம் வந்து எப்படி தெரிஞ்சிருக்குன்னாக்கா, புராணத்தில் இருந்ததெல்லாம் வந்துட்டு இந்த கிருஷ்ணமூர்த்திங்கிறவர் வந்து ரெண்டாயிரத்தி நாலில் ஒரு நிலத்தை வாங்கியிருக்கார். இந்த கிலாய் கிராமம் பக்கத்தில் அவர் ஒரு நிலத்தை வாங்கியிருக்கார். அந்த நிலத்தோட பட்டா எண் வந்து ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி அஞ்சுங்கிழ மூணு அப்படிங்கிற சர்வே நம்பரோடு இருக்கக்கூடிய நிலம். அதை வாங்கிட்டு அவர் அதில் பூஜை அந்த இடத்துல கோவில் கட்டணும்னு, இவருக்கு எதனால் அந்த இடத்துல கோ கோவில் கட்டணும்னு தோணி இருக்குன்னா, அதுக்கு முன்னாடி இவரை பற்றின கொஞ்சம் விவரங்களையும் அவர் சொன்னதை நான் உங்களுக்கு சொன்னாதான் இந்த கோவில் வந்ததுக்கு உண்டான காரணம் தெரியும். இவர் வந்து ரெண்டாயிரத்தி எட்டில் பூதபுரீஸ்வரர் கோவில்னு சொல்லிட்டு பூதங்களால் கட்டப்பட்ட ஸ்ரீபெரும்புதூரில் இருந்த ஒரு பழைய சிவாலயம், அதையும் பற்றி நான் ஒரு பதிவு ஒன்று முன்னாடி போட்டிருக்கேன். அந்த பூதபுரீஸ்வரர் கோவிலில் வந்து ரொம்ப பழமையாக தொய்ந்து போயிடுத்துன்னு சொல்லும்போது இவர் ரெண்டாயிரத்தி எட்டில் ஈசனுக்கு தொண்டு செய்யணும்னு சொல்லிட்டு இவர் திருப்பணி செய்ய ஆரம்பிச்சிருக்கார். இந்த கருங்கல் திருப்பணி செஞ்சு ரெண்டாயிரத்தி ஒம்போதில் ஒரு வருஷத்துக்குள்ளேயே கடகடன்னு கோவில் கட்டி கட்டுமானம் முடித்து கும்பாபிஷேகமும் ஆயிருக்கு. அதுக்கப்புறமா அந்த நேரத்தில் இவரோட சேர்ந்துண்டவா நிறைய பேர் சேர்ந்துட்டு இருந்திருக்கா. அதில் ஒரு நூறு சிவனடியார்கள் இவரோட சேர்ந்துண்டு திருஞான சம்பந்தர் அறக்கட்டளை அப்படின்னு சொல்லி ஒன்று தான் ஆரம்பிச்சிருக்கா. இந்த ரெண்டாயிரத்தி ஒம்போதில் ஆரம்பித்த இந்த திரு திருஞான சம்பந்தர் அறக்கட்டளை மூலியமா நிறையா பழைய கோவில்களுக்கெல்லாம், சிதலமடைஞ்ச கோவிலுக்கு புனருத்தனம் பண்ணுறதுக்கு, உழவார பணி பண்ணுறது, அந்த மாதிரிலாம் இவர் செஞ்சுட்டு இருந்திருக்கார். அப்போ தான் இந்த கிருஷ்ணமூர்த்தி ஐயா சிவனடியாருக்கு மனசில் தோணி இருக்கு, ரெண்டாயிரத்தி நாலில் நம்ம வாங்கின நிலம் சர்வே எண் ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி அஞ்சுங்கிழ மூணு, இந்த இடத்துல ஏன் நம்மளே சிவனுக்கு ஒரு கோவில் கட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி கோவில் கட்டணும்னு சொல்லி மனசில் ஒரு ஆசை வந்திருக்கு.
அந்த இடத்துக்கோசரம் அந்த விஷயத்துக்கோசரம் தேவ பிரஷ்னம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி இவ கோவிலுக்கு இந்த நிலத்துல கோவில் கட்டலாமா என்னங்கிறத கேரளாவில் போய் யார்கிட்டயோ கேட்டிருக்கா. கேட்டபோது அவளும் இந்த பாணாசுரன் சம்ஹாரம் நடந்த இடம், இங்கே அம்பாள் வந்து நாகரூபமாக ஏழு தலை நாகமாக இந்த இடத்துல பூஜை பண்ணியிருக்கா ஈசனுக்கு, அதனால் தாராளமாக கோவில் கட்டலான்னு சொல்லி பிரஷ்னத்தில் வந்திருக்கு. இவர் சரின்னு சொல்லி அப்போ ஆரம்பித்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கட்ட ஆரம்பித்து பக்தர்கள்லாம் தாங்களாகவே வந்து வட இந்தியாவில் செய்கிற மாதிரி அவளே அபிஷேகம் பண்ணி செய்கிற மாதிரி இருக்கணும். அதை தவிர திருஞான சம்பந்தர் அறக்கட்டளைன்னு இருக்கிறபடியாக ஞான சம்பந்தருக்கு ஒரு தனி சந்நிதி வேணும். இந்த அம்பாள் வந்து காளியாக இருந்தாலும் சொர்ண காளி அப்படிங்கிற பேர்லேயும் சொர்ண காளேஸ்வரர், அதாவது கனக காளேஸ்வரர் அப்படிங்கிற பேரில் ஈஸ்வரனும் வச்சு இவா கோவில் கட்டணும்னு சொல்லி பெரிய பொருட்செலவில் கோடி கணக்கில் கிட்டத்தட்ட மூணு கோடின்னு நினைக்கிறேன் நான், அந்த அளவுக்கு கோவில் கட்டணுன்ட்டு பெருசாக பண்ணியிருக்கா. இதில் வந்து ஸ்தல மரம் அந்த இடத்துலையே இருந்திருக்கு, மூங்கில் மரம். அந்த மூங்கில் மரத்தோடு வச்சு இந்த கோவிலை கட்ட ஆரம்பிச்சிருந்திருக்கா. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஆரம்பிச்சவா இந்த கோவிலை கட்ட ஆரம்பிச்சவா. ஓ கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக திருப்பணிகள்லாம் நடந்துட்டு இருந்திருக்கு. இதே நேரத்தில் இங்கே வந்து இந்த கோவிலில் வெறும கோவிலாக மட்டும் இல்லாமல் வர்ற பக்தர்களுக்கு எல்லா விதமான வசதிகளையும் செஞ்சு கொடுத்து நித்தியபடிக்கு அன்னதானத்துக்கும் ஏற்பாடு பண்ணி நித்திய அன்னதானத்தோடு நடத்திட்டு இருந்திருக்கா. இதில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் எல்லா திருப்பணி எல்லாமே முடிஞ்சு தொடர்ந்த பூஜைகள் எல்லாமே நடக்க ஆரம்பிச்சிருந்திருக்கு. அந்த நேரத்தில் இவ இன்னும் ஒரு சேரிட்டபிள் ட்ரஸ்ட் ஒன்று, தர்ம பரிபால்னு இது ஒன்று அமைச்சிருக்கா. அதுக்கு பேர் தபோவனம் சேரிட்டபிள் ட்ரஸ்ட்டுன்னு ஆரம்பித்து அது மூலியமாக கிராமங்களில் இருக்கிற சிதலமடைந்த சிவாலயங்களுக்கு ஷெட்டு போட்டு தர்றதோ இல்லை புனரமைப்பு செய்கிறதோ, இயலாமல் இருக்கிறவாளுக்கு மருத்துவ வசதி, தேவையானவர்களுக்கு கல்வி வசதிகள், அப்புறமா சுற்றி வர மரம் மரங்களை நடுறது, இந்த மாதிரி நிறையா பணிகளை வ செய்ய தொடங்கியிருக்கா இந்த தபோவனம் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் மூலிமா. இப்படி நடந்துட்டு இருந்த காலத்தில் திடீர்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று நவம்பர் மாதம் இருபத்தி நாலாம் தேதி அன்னைக்கு டிஆர்ஓ, டிஸ்ட்ரிக்ட் ரெஜிஸ்டர் ஆஃபீஸர் நினைக்கிறேன், அவர் வந்து இந்த கோவில் வந்து நீங்கள் கட்டியிருக்கிறது நீர் போக்குவரத்துக்கு உண்டான நிலத்தில் கட்டியிருக்கீங்க, நீருக்கு உண்டானது, அதனால் இந்த கோவிலை இடிக்கணும்னு சொல்லியிருக்கார். இவாளுக்கு அத்தனை பேருக்கும் பெரிய அதிர்ச்சியாக இருந்திருக்கு. இல்லைங்க, இது என்னோட நிலம்தான், ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி அஞ்சுங்கிழ மூணு என்னோட பேரில் தான் பட்டா இருக்குது பாருங்க எல்லாம் சொன்னதுக்கு, இல்லை இந்த இடம் வந்து கோவிலுக்கு கோவில் கட்டுறதுக்கு உண்டான இடம் இல்லை, இது நீர் போக்குவரத்துக்கு உண்டானதுன்னு சொல்லியிருக்கா. சொல்லி இடிக்க போகிறேன்னு சொல்லும்போது எங்களுக்கு ஒரு ரெண்டு நாள் டைம் கொடுங்க, நாங்கள் உள்ளே இருக்கிற விக்கிரகங்கள் எல்லாத்தையும் எடுத்துட்டுறோம், நாங்கள் அதுக்குள்ளே கலெக்டர்கிட்ட அங்கே மாவட்ட ஆட்சியாளர் எல்லார்கிட்டையும் போய் கேட்டுட்டு வரோன்னு சொல்லிட்டு இவா புறப்பட்டு போயிருக்கா. அப்படி மாவட்ட ஆட்சியாளர் அலுவலகத்துக்கெல்லாம் போயிட்டு திருப்பி வர்றதுக்குள்ளே பார்த்தா சாயங்காலம் ஆயிடுத்து, இரவு ஆயிடுத்து போல இருக்கு. பார்த்தா அதுக்குள்ளேயே இவா போயிட்டு வர்றதுக்குள்ளேயே கோவிலை இடிக்க ஆரம்பிச்சிட்டாளாம். இடிக்க ஆரம்பித்து இவ அத்தனை பேரும் கதறி அழுதுருக்கா. உள்ளே இருக்கிற வி சுவாமி சிலைகள் எல்லாத்தையும் நாங்கள் எடுத்துக்கிறோம்னு சொல்லி எவ்வளோ கெஞ்சி கேட்டிருக்கா. ஆனால் அடுத்த நாள் காலையிலையும் இடித்து இருபத்தி அஞ்சாம் தேதி அன்னைக்கு இருபத்தி நாலு ஆரம்பித்து இருபத்தி அஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று போது கம்ப்ளீட்டாக இடிச்சே முடிச்சிட்டாளாம். இதில் இந்த கோவிலில் முதல்ல சந்நிதிகளில் இருந்த அஞ்சு விதமான விநாயகரை சந்நிதி வச்சிருந்தாளாம் முன்னாடி. அதே மாதிரி நாலு விதமான முருகர் சந்நிதி இருந்திருக்கு. ஆறுமுகர் சன்னதி, வள்ளி தேவயானியோட சேர்ந்த சன்னதி அப்படின்ட்டு நாலு விதமான முருகர் இருந்திருக்கார். சூரிய பகவானுக்கு தனி சன்னதி இருந்திருக்கு. அப்புறமா நாயன்மார்கள் அறுபத்தி மூணு நாயன்மார்களையும் வச்சிருந்திருக்கா. அந்த நாயன்மார்களில் பதிமூணு நாயன்மார்கள் இந்த முருகர், அஞ்சு விநாயகர், சூரியன் இவாளோட திருமேனியோட சேர்ந்து அவளும் இந்த கட்டடம் இடிபாட்டில் போயிட்டாளாம். அது போன உடனே இவாளுக்கு எவ்வளோ வருத்தப்பட்டு என்னத்தினால இப்படி ஆச்சு, எங்களோட நிலம்தானேன்னு சொல்லி போய் நடையா நடந்திருக்கா. நடந்து அதுக்கப்புறம்தான் தெரிய வந்திருக்கு, இவரோட இடம் இந்த ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி அஞ்சு கீழே மூணுங்கிற சர்வே எண் ஒரு மனிதர் அந்த அளந்து கொடுக்குறவர் வில்லேஜ் ஆஃபீஸர்னு சொல்லுவாள், அந்த விஏஓன்னு சொல்லி சொல்லுவாள், அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர். அவர் அளந்து கொடுத்தவர் தப்பாக அளந்து கொடுத்துட்டார். அதனால் இவாளோட நிலம் ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி அஞ்சு கீழே மூணு, இந்த இடிப்பட்ட இடத்துலேருந்து ஒரு இரநூறு அடி தள்ளி தான் இருந்திருக்கு இவ. அதனால் தப்பான இடம் சொல்லி தெரிஞ்சுண்டு அங்கே குறிக்கப்பட்ட இடத்துல அந்த இடத்துல கட்ட போய் எல்லாமே அவள் இழந்துட்டா. இதில் வந்து என்னென்னா, நித்தியபடி அன்னதானத்துக்குன்னு வச்சிருந்த அரிசி, பருப்பு, மளிகை சாமான்கள், அதை தவிர புத்தக சாலை லைப்ரரி இருந்திருக்கு, தெய்வங்களுக்கு உண்டான வாகனங்கள் இருந்திருக்கு, எல்லா பூஜைகளும் நடந்துட்டு இருந்தபடியாக வாகனங்கள் இருந்திருக்கு, அதுக்கப்புறம் கோவிலுக்கு உண்டான தேர் இருந்திருக்கு. இது அத்தனையுமே இந்த இடிபாடுகளோடு சேர்ந்து இடிக்கப்பட்டு போயிடுதான். அதுக்கப்புறம் இவாளுக்கு தெரிஞ்சிருக்கு, ஓ தப்பான இடத்துல நம்ம கட்டிட்டோம், நம்மளோட இடம் குறித்து கொடுத்த இடம் வந்து தப்பாக போயிடுத்து அப்படின்னு தெரிஞ்சுண்டு, இது ஈசனோட சோதனையா இல்லை ஒரு தனி மனிதனோட பிழையினால ஏற்பட்டதா அப்படின்னு தெரியாம இவாளோட இடத்துல என்ன இருக்கு அங்கே போய் திருப்பி கட்டலாம்னு சொல்லி பார்க்க போனா அந்த இடத்துல ஒரு ஆயுர்வேத மருத்துவமனையை கோகுல் தாம்ங்கிறவா கட்டி அவ அதை நடத்திட்டு வந்துட்டு இருக்காளாம். அப்போ அவ கிட்ட திருப்பி போய் போராடி இது எங்களோட நிலம், எங்கள் இடத்துல நீங்கள் கட்டின்னு இருக்கல அப்படின்னு சொல்லி கேட்டு இப்போ அவ வந்து நாங்கள் வேற இடத்த உங்களுக்கு தரோம், நிலம் தரோம், அதில் நீங்கள் கோவில் கட்டிக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காளாம். இனிமே தான் அந்த இடத்துக்கு போகிற பாதை இருக்கா எல்லாத்தையும் பார்த்துட்டு அந்த இடத்துல கோவில் கட்டணும். இதுக்கிடையில் சென்னையை சேர்ந்த ஒரு அன்பர் அவருக்கு உண்டான ஒரு ஏக்கர் நிலத்தை நான் கோவிலுக்காக வேண்டி நான் தரேன் அப்படின்னு சொல்லி அவளும் தானாகவே முன் வந்து கொடுக்குறேன், நீங்கள் கோவில் கட்டிடுங்கோ அப்படின்னு சொல்லியிருக்காராம். இப்போ இருந்த சிலைகள் எல்லாத்தையும் எடுத்துன்னு வந்து இவாளால் எது எது காப்பாற்ற முடிஞ்சதோ அது எல்லாத்தையும் கொண்டு வந்து ஒரு பெரிய ஷெட்டில் வச்சு அங்கே இப்போ நித்தியபடி பூஜை நடந்துட்டுருக்கு. அந்த இடத்த தான் நான் போய் பார்க்குற பாக்கியம் எனக்கு கிடச்சிது. அங்கே ஈசன் கனக காளீஸ்வரர் சொல்லிட்டு, அம்பாள் சொர்ணாம்பிகை கனக காளிம்பாள் அம்பாள், அதுக்கப்புறமா வந்து சொர்ண பைரவர், ஆகர்ஷ்ண சொர்ண ஆகர்ஷ்ண பைரவர், சந்திரன் இருந்தார், சூரியன் இல்லை, அருணகிரிநாதர், தட்சிணாமூர்த்தி, துர்கை, அப்புறமா யாரோ வந்து ஒரு பால முருகர் கொடுத்துருக்கார். அதே மாதிரி ஒரு பிள்ளையார் பக்கத்தில் வேற எங்கேயோ இருந்த இடத்துல இருந்த பிள்ளையார் அந்த கோவிலில் பழமையான பிள்ளையார் தான், அவரை இங்கே கொண்டு வந்து கொடுத்துருக்கார். இந்த அறுபத்தி மூணு நாயன்மார்களில் பதிமூணு பேரை தவிர ஐம்பது பேரையும் அழகாக வரிசையாக இருத்தி வச்சிருக்கா. இது அத்தனையுமே ஒரே ஷெட்லேயே இருக்கிற மாதிரி வச்சு அங்கே தான் இப்போ பூஜைகள் நடந்துட்டுருக்கு. இங்கே பிரதோஷ பூஜைகளுக்கு முன்னாடி அந்த கோவிலுக்கு வந்தவா அத்தனை பேரும் தொடர்ந்து வந்துட்டுருக்கா. மகா சிவராத்திரி விழா சிறப்பாக நடந்துட்டுருக்கு. அதே மாதிரி பங்குனி உத்தரத்து போது திருக்கல்யாண உற்சவமும் இங்கே நடக்கிறதான். இந்த கோகுல்தாம சேர்ந்தவா வந்து ஒரு ஏழு கிரவுண்டு கிட்ட உண்டான நிலத்தை நாங்கள் திருப்பி கொடுக்குறோங்கிற மாதிரி ஏதோ சொல்லியிருக்காப்புல இருக்கு. இதற்கிடையில் இந்த த தர்ம பரிபாலன இது மூலியமாகவே இவா வந்து எண்ணெய் இல்லாத கோயில்களுக்கு விளக்கரிக்கிறதுக்கு எண்ணெய் கொடுக்கறது, சாப்பாடு அன்னதானம் போடுறது அப்படிங்கிறத இவ வந்து தொடர்ந்து செஞ்சின்னு இருக்கா. இன்னும் தமிழ்நாட்டில் இருக்கிற நிறைய சிவனடியார்களோட உதவியோட தாங்க செஞ்சின்னு இருக்கிறதா சொல்லப்பட்டது. இன்றைக்கும் நான் போன அன்னைக்கும் அன்னதானம் இருக்குது, சாப்பிட்டுட்டு போங்கோ அப்படின்னு சொல்லி தான் சொன்னா. எனக்கு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது கோவிலில் இந்த அன்னதானம்ங்கிறத போடுறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கா அப்படிங்கிறதும் திரு கிருஷ்ணமூர்த்தி ஐயா மூலியமாக தெரிஞ்சுட்டேன். பேரம்பாக்கம்ங்கிற இடத்துல குலோத்துங்க சோழனால் கட்டப்பட்ட கோவில். அதுக்கப்புறமா மும்முடிங்கிற இடத்துலையும் ராஜாக்களால் கட்டப்பட்ட கோவில். எதெல்லாம் சிதலமடைஞ்சிருக்கோ அதெல்லாத்தையும் எடுத்து இவ திருப்பணி பண்ணின்னு இருக்கா. எப்போ இந்த சொர்ணகா சொர்ணாம்பிகை சமேத கனக காளிய காளீஸ்வரர் எப்போ மனசு வைக்கிறாரோ அப்போ தான் கொடுக்கப்பட்ட நிலம், இவாளுக்குன்னு ஒதுக்கப்படுற நிலத்தில் சாலை போக்குவரத்து பாதை எல்லாம் சரியானதுக்கப்புறமா திருப்பி கோவில் கட்டணும் அப்படிங்கிறத எனக்கு தெரிவித்தார் திரு கிருஷ்ணமூர்த்திங்கிறவர். அவருடைய தொலைபேசி எண் வந்து அலைபேசி எண் ஒம்பது மூணு பூஜ்ஜியம் எட்டு ஏழு மூணு ஏழு ஆறு ஆறு ஏழு. இன்னும் ஒரு தடவை சொல்கிறேன், nine three zero eight seven three seven double six seven. இதுதான் இந்த கோவிலோட வரலாறு, புராண வரலாறு. இந்த கலியுகத்தில் இந்த கோவிலுக்கு நடந்த விஷயம்.
இ இனிமே இந்த கோவிலை திருப்பி கட்டணும்னு சொல்லி அவள் நினச்சிருக்கிற அவளோட அபிலாஷை, இது எல்லாமே போய் பார்க்க கிடைச்சபடியாக உங்களோட பகிர்ந்துட்டுருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கோ, கமெண்ட் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ. நமஸ்காரம்.